Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, நம்ம நகைக்கடைக்கெல்லாம் போனோன்னா நகையெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி பெட்டிகளில் போட்டு கொடுப்பாங்க. இந்த பெட்டிகளை நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு இருந்தோன்னா இதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே சமயத்தில் நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பிகளில் போட்டு கொடுப்பாங்க. இந்த டப்பிகளை எப்படி வந்து வீட்டில் ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி அட்டை பாக்ஸ் எல்லாம் இருந்தாலும் இதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து கீ செயின் எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிஞ்சு போச்சுன்னா இதை வந்து தூக்கி போடாமல், இது வந்து சாமி படம் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் வந்து எடுத்து வச்சுட்டேன். நம்ம கீ செயின் வாங்கின இந்த திருப்பதி வெங்கடாசலபதி இதில் இருக்கிறாரு. இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜுவல்லரி பாக்ஸில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த நேருக்கு நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். ஜுவல்லரி பாக்ஸை நம்ம வந்து எதுக்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்களெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் எடுத்து கொடுப்போம். இந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் டப்பியில் போட்டு இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா முன்னாடி ஹாலில் வைக்கும்போது நம்ம வர்றவங்களுக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த ஐடியா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மெடிசன் வாங்கினா ஒரு அட்டை பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து இந்த பேப்பர்ஸ் வந்து கட் பண்ணி இந்த அட்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து மேலேயும் கீழேயும் டபுள் சைட் செலோ டேப் வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ இந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பீரோவில் ஸ்டிக் பண்ணலாம், வாலில் ஸ்டிக் பண்ணலாம், எங்கே வேணால் ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கண்ணாடி பீரோவில் இந்த அட்டை பாக்ஸை மாட்டி வச்சுட்டோன்னா இதில் வந்து சீப்புகளை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம டக்குன்னு எடுத்து தடை செய்வதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கிறேன். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு ஒரு ஜுவல்லரி பர்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வெளியூரெல்லாம் போகும்போது சோப்பு, ஷாம்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ணாடி பவுட்ரு இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். தேங்காய் எண்ணெய் வந்து இந்த மாதிரி சின்ன பாட்டிலை கூட ஊற்றி எடுத்துகிட்டு போகலாம். இல்லைனா பவுட்ரு டப்பியெல்லாம் வேணும்னா கூட அது வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் கிடைக்கிது. சின்ன சின்ன பொருளெல்லாம் வந்து நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோன்னா நமக்கு வந்து வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சூட்கேஸில் வைக்கும்போது இடத்தையும் அடைக்காது. நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபோர்த் ஐடியாவுக்கு பெரிய சைஸு ஜுவல்லரி பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணலான்னா, நம்ம வெளியூரெல்லாம் போகும்போது இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு பட்ஸு, குஷி clip, chain, rubber band, centre clip, கம்மடு இதையெல்லாம் வந்து நம்ம இதில் போட்டு வச்சுட்டோன்னா ஒரே பாக்ஸ் இருக்கிறனால எங்கேயும் மிஸ் ஆகாது. நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகும்போது சூட்கேஸில் வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த பாக்ஸில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐடியாவுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன ரப்பர் பேண்ட் எடுத்து நம்ம இதில் போட்டு விட்டுக்கலாம். ஒரு 4-5 ரப்பர் பேண்டு இதில் வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த ஸ்வீட் பாக்ஸில் இப்போ ரப்பர் பேண்டு வந்து நான் மாட்டி விட்டாச்சு. இதை எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இந்த பாக்ஸில் நான் நெயில் பாலிஷ் தான் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ரப்பர் பேண்டை நம்ம மாட்டி வைக்கிறனால செப்பரேட்டாக தனித்தனியாக ஒவ்வொன்றா எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து நகராமல் இருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம இந்த ரப்பர் பேண்ட் மாட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.